मेडिकल wing की सेवाएं।
மெடிக்கல் wing Seva.
85
1985இல்
मेडिकल wing में जुड़ गई
மருத்துவத்துறை மெடிக்கல் விங்கில் நான் சேர்ந்தேன்.
और मेडिकल wing के द्वारा सारे गुजरात में, सारे भारत में अनेक जगह पर
மெடிக்கல் wing மூலமாக முழு குஜராத்துக்கும் முழு பாரதத்திற்கும் அநேக இடங்களுக்கு சென்று அநேக விதமான முகாம்கள் நடத்தி, அநேக மாநாடுகள் நடத்தி, மெடிக்கலுக்கான எக்ஸிபிஷன் படவிளக்கம் செய்து, மெடிக்கலுக்கான செமினார் நடத்தி நல்ல நல்ல சேவை பண்ணுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது.
अनेक कैंपेन हुए, अनेक कॉन्फ्रेंसेस हुए, मेडिकल के एग्जीबिशन हुए, मेडिकल के सेमिनार्स हुए। तो बहुत अच्छा चांस मिला मेडिकल wing के द्वारा meditation as medicine, holistic health, spiritual health, doctor patient relationship,
மெடிக்கல் wing மூலமாக meditation ஒரு மருந்தாக, முழு ஆரோக்கியம், ஆன்மீக ஆரோக்கியம், மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கான உறவு முறைகள், இப்படிப்பட்ட தலைப்புகளில் சேவா செய்தோம்.
ऐसे ऐसे टॉपिक्स पर अच्छी तरह से डॉक्टरों की और नर्सिस की सेवा करने का बाबा ने चांस दिया।
நல்ல விதத்தில் டாக்டர்களுக்கும் நர்ஸுகளுக்கும் சேவா செய்வதற்கான பாபா வாய்ப்பு கொடுத்தார்.
तो ये हुई मेडिकल wing की सेवाएं।
ஆக இதெல்லாம் மெடிக்கல் விங்கோடு சேர்ந்து செய்த சேவைகள்.
फिर आता है टाटा नैनो।
பிறகு டாடா கண்களுக்கு மருத்துவமனை அகமதாபாத்தில் இருந்து ஆனந்த் ஏரியாவில் டாடா கண்கள் மருத்துவமனைக்கான ஒரு திட்டம் நடைபெற்றது.
अहमदाबाद से सानंद एरिया में टाटा नैनो का प्रोजेक्ट चलता है और उन लोगों ने
அவர்கள் எங்களுடைய சென்டருக்கு வந்து இங்கே இருந்து யாராவது ஒரு எம்ப்ளாயியை ட்ரெயின் பண்ணி கொடுங்க, அவங்களுக்குள்ள நற்பண்புகள் வரணும்,
हमारे केंद्र पर आकर यहाँ से कोई न कोई हमारे एम्प्लॉइज को ट्रेन करो, उनके अंदर वैल्यूज आ जाए, उनको meditation सिखाया जाए, व्यसनों से मुक्त किया जाए, ऐसी सेवाओं की आवश्यकता है।
அவங்களுக்கு தியானம் கற்றுக் கொடுக்கணும், அவங்க டென்ஷன்லேருந்து விடுபடணும், அப்படிப்பட்ட சேவைக்கான தேவை இருந்துச்சு.
तो करीब 6-7 साल तक 2009 से लेकर 2015 तक रोज टाटा नैनो की सेवाएं चलती रही।
அப்போது கிட்டத்தட்ட 6-7 வருடங்கள் 2009 2015 வரை தினசரி டாடா கண்களுக்கான கண்கள் மருத்துவமனைக்கான சேவா நடைபெற்றது.
2 बजे दोपहर में 2 बजे से लेकर शाम के 6 बजे तक वहां पर लेक्चर तो 1-1.5 घंटा देने का, लेकिन जाने आने में सब मिला कर ऐसे 4-5 घंटे होते।
மதியம் 2 மணிலிருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அங்கே போய் லெக்சர் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கொடுக்கணும். மற்றபடி போக வர எல்லாம் சேர்த்தோம்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடும்.
तो वो सेवा भी बहुत अच्छी रही।
அப்போ அந்த சேவை கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு.
वहां पर खास करके व्यसन मुक्ति का टॉपिक मेरे को दिया गया था, दिव्य गुणों का टॉपिक दिया था, meditation का टॉपिक, आत्मा परमात्मा का परिचय, स्पिरिचुअल पावर, व्यवहार शुद्धि, ऐसे ऐसे टॉपिक्स पर अच्छी तरह से वहां के एम्प्लॉयज को ट्रेन किया और बहुत ही उनके अंदर परिवर्तन आया।
அங்கே குறிப்பாக டென்ஷன்லேருந்து விடுபடுவதற்கான டாபிக் கொடுக்கப்பட்டது. தெய்வீக குணங்கள், meditation, ஆத்மா பரமாத்மாவிற்கான அறிமுகம், ஆன்மீக சக்தி போன்ற தலைப்புகளில், மேலும் விவகாரங்களில் தூய்மையாக இருப்பது போன்ற தலைப்புகளில் சேவா நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாய்களுக்கு சேவா நடந்தது. மிக நல்ல மாற்றங்கள் அவர்களுக்குள்ளே ஏற்பட்டது.
बहुत सारे एम्प्लॉयज ने व्यसन छोड़ दिए,
மிக நிறைய பணியாளர்கள் டென்ஷனை விட்டுட்டாங்க, கோபப்படுறதை விட்டுட்டாங்க,
गुस्सा करना छोड़ दिया, वाणी में मधुरता आई, व्यवहार में शुद्धि आई, अनेक सद्गुण प्राप्त किए, meditation करने लगे, परम शांति की अनुभूति की।
பேச்சில் இனிமை வந்தது, அவங்களுடைய காரிய விவகாரத்தில் சுத்தம் ஏற்பட்டது, அநேக நற்குணங்கள் பிராப்தி ஆகின, meditation செய்ய ஆரம்பித்தாங்க, பரம அமைதிக்கான அனுபவம் பெற்றார்கள். ஆக இதுவும் கூட ஒரு நல்ல சேவையானது.
तो ये भी अच्छी सेवाएं हुई। अब।